கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வார்த்தையினால் தம்மை வெளிப்படுத்தி வாக்குத்தத்தங்களின் நிறைவை காணும்படியாக நமக்கு கிருபை பாராட்டுகிற அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் சங்கீதம் 105 அதனுடைய 19வது வார்த்தையின் மூலம் நம்மோடு பேச விரும்புகிறார். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. இந்த அருமையான வேத வார்த்தை யோசேப்பை குறித்து நமக்கு சாட்சி பகர்கிறது. யோசேப்புக்கு 17 வயசுல தரிசனம் கொடுக்கப்பட்டதை தவிர, தரிசனம் கொடுக்கப்பட்ட மாத்திரத்தில் வாக்குத்தத்தங்களினால தேவன் அவரை ஆசீர்வதிக்கவே இல்லை. அதற்கு மாறாக சகோதரர்கள் அவரை பகைத்து குழியில் தூக்கி போடப்படுகிறார். அடிமையாக விற்று போடப்பட்டு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டதையும் வேதம் சுட்டி காண்பிக்கிறது. இதன் மத்தியில் யோசேப்பு கொஞ்சம் கூட கலங்கலை. ஏன் ஆண்டவர் எனக்கு இதை அனுமதிச்சிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு நாள் ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்கல. தேவனுடைய வசனத்தின்படி வாழ தன்னை விட்டு கொடுத்தது வேதம் வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. போத்திபார் வீட்டில் இருக்கும்போது தேவன் எல்லாவற்றையும் அனுபவிக்க கிருபை பாராட்டின போதும் கூட அந்த இடத்திலும் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு உண்மையாக இருந்தது நிமித்தமாக எகிப்துக்கே தேவன் அதிபதியாக உயர்த்தி வைத்து தேவன் அவரை கனப்படுத்தினது வேதம் வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. இன்றைக்கு அநேக தருணங்களில் வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோமே தவிர, வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதற்காக தகுதிப்படுத்துகிற வேத வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி வாழ நம்மை அர்ப்பணித்திருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க தான் இந்த வார்த்தையின் மூலம் ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். வேதாகமத்தில் ஆபிரகாமுடைய வாழ்க்கை நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீங்களானா, வாக்குத்தத்தம் கொடுத்து காக்க வைத்து விசுவாசத்தை ஆபிரகாம் காத்து கொண்டது மாத்திரமல்ல, ஈசாக்கை பலியிடும்படியாக விசுவாச சோதனை வந்தபோது விசுவாசத்தில் தன்னை காத்துக்கொண்டு தேவனுக்கு பிரியமாய் நடந்த நிமித்தமாக தான் ஆபிரகாமை தேவன் விசுவாச தகப்பனாக இன்றைக்கு நமக்கு முன்பாக சாட்சியாக வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் தேவன் சிட்சிக்கிற, நம்மை சரிப்படுத்துகிற காரியங்களை விட்டு கொடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் நிறைவேறும். தேவன் நம்மையும் சாட்சியாக நிறுத்துவார். இந்த வார்த்தையின்படி வாழ நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, வாக்குத்தத்தங்களுக்காக ஜெபிக்கிற நாங்கள் வசனங்களை புடமிடும் போது அதுக்கு அர்ப்பணித்து விட்டு கொடுத்து எங்களை நாங்களே சரிப்படுத்தி கொண்டு வாக்குத்தத்தங்களினால் வருகிற மேன்மைகளையும் நன்மைகளையும் அனுபவிக்கத்தக்க சாட்சிகளை எங்களை கர்த்தர் மாற்ற முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த நாள் மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுதும் உமக்கு பிரியமாக நடக்க உதவி செய்யுங்க. வார்த்தையின்படி வாழ எங்களை விட்டு கொடுக்குறோம். நீரே பொறுப்படுத்திக்கொள்ளும், காத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.